விஜயும் காவேரியும் சீக்கிரம் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. காவேரி குடும்பம் வந்து வீட்டை விட்டு காலி பண்றதுனால அந்த இடத்துக்கு விஜய் போய் தடுக்கிறாங்க. காவேரி இங்க இருந்து நீ போக கூடாது, காவேரி நீ என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு விஜய் காவேரியோட குடும்பம் வந்துட்டு இல்ல காவேரியை போக வேணாம் சொல்றதுக்கு நீ யாரு அப்படின்னு கேட்டு ரொம்பவும் விஜய் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு காவேரி என் பொண்டாட்டி என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. அப்படிங்கறது நேத்து முடிஞ்சிருச்சே, அதெல்லாம் உனக்கும் அவளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட குடும்பம் சொல்றாங்க. ஆனா விஜய் வந்து இல்ல அவளை சொல்ல சொல்லுங்க, அவ வந்து சொன்னா நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து இந்த நேரத்துல சொல்றாங்க. காவேரிக்கு தெரியும் நான் யாருன்னு, இவங்களுக்கெல்லாம் நான் யாருன்னு வந்து சொல்லு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷனலா விஜய் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அண்ணன் நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட பேசட்டும், அவங்க என்னதான் பேசுறாங்கன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க காவேரி. உடனே குமரன் கிட்ட நிவின் சொல்றாங்க, அமைதியா இரு, அவங்க ரெண்டு பேரும் பேசினாதான் வந்து இதுக்கு ஒரு முடிவுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரியை கூப்பிடுங்க, காவேரியும் அவங்க ரெண்டு பேரும் பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்றாங்க. அதை கேட்டுட்டு உடனேவும் சரின்ட்டு குமரனும் காவேரி இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி கூப்பிட்டு விஜய் கிட்ட பேச சொல்றாங்க. விஜய் வந்து கேள்வி கேக்குறாங்க. விஜய் நீயே முடிவு பண்ணிக்கோ காவேரி, உண்மையிலேயே சொல்லு, நான் உங்ககிட்ட இத்தனை நாளா நடிச்சேனா, நான் உண்மையாவே இல்லையா, உன் மேல பாசமாவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரி கிட்ட கேக்குறாங்க. இன்னும் இவங்க எல்லாம் சொல்ற மாதிரி நான் உண்மையிலேயே எல்லாத்துக்கிட்டே நடிச்சேனா அப்படின்னு உனக்கே தெரியும்ல, நீ சொல்லு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சொல்றாங்க. ஆனா வந்து காவேரி எந்த பதிலுமே சொல்ல மாட்டாங்க. இந்த நேரத்துல நிவின் இங்க பாருங்க, நீங்க பேசுறதுக்கு எதுவுமே காவேரி பதில் சொல்ல மாட்டாங்க, அதனால என்னால இந்த இதுல ஒரு முடிவு எடுக்க முடியாது, என்ன காவேரியும் யோசித்து முடிவெடுத்து சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரிதான் வந்து நாளைக்கான எபிசோட் அமையலாம் சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.